சோலையம்மா, குளிச்சுட்டு ரெடியாகிட்ட போல் இருக்கு. கொண்டா அந்த சீப்பை கொண்டா. இன்னைக்கு நானே உனக்கு தலை சீவி சடை பின்னி பூ வச்சு விடுவேனா, நீ அழகாக சீவிக்குவேன். ஆ சோலையம்மா, இன்னைக்கு நம்ம குலதெய்வம் போய் கோயிலுக்கு போயிட்டு ஆற்றுல குளிச்சுட்டு அப்படியே வரலாம். சோலையம்மா, சோலையம்மா, ஒரு நிமிஷம் திரும்பி சோலையம்மா, இன்னைக்கு எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு நிமிஷம் இரு சோலையம்மா, ஒரு நிமிஷம். சோலையம்மா, துப்பு சோலையம்மா,
என்ன சின்னையா?
துப்பு சோலையம்மா, நீர் சோலையம்மா. சோலையம்மா, இன்னைக்கு நீ எப்படி இருக்க தெரியுமா? அந்த அம்மனையே அலங்கரித்து வீதி உலா கூட்டிகிட்டு வர மாதிரி இருக்கு சோலையம்மா.
ஆமா ஆமா சின்னையா, நானும் கூடிய சீக்கிரமே தேர்ல போக வேண்டியவ தானே.
சோலையம்மா, நம்ம கல்யாணம் தான் அவசர அவசரமாக நடந்து போச்சு. அதனால் நம்ம கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வரும்போது உனக்கு தேவையான நகை நட்டு சேலை இதெல்லாம் அப்படியே வாங்கிட்டு வந்துடலாம் சோலையம்மா.
ஆமாங்க, இப்பவே எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டாதான் அந்த நேரத்துல உங்களுக்கு எந்த சிரமமும் இல்லாம இருக்கும். ஏங்க, பூவும் பொட்டோட சாகிற பொண்ணுக்கு கோடி சேலை போடுவாங்களா இல்ல பட்டு சேலை போடுவாங்களா?
ஐயோ ஏம்மா, நான் எது சொன்னாலும் அதுக்கு ஏறு மாறா எதிர் மாறா எது ஏதோ பேசிட்டு இருக்கிறேன். உனக்கு என்னதான் ஆச்சு இன்னைக்கு? நானும் ஆஸ்பத்திரி போயிட்டு போயிட்டு வந்திருந்து பார்க்குறேன், நீ இதே மாதிரி தான் இடக்கு முடக்கவே அவசரமாக தான் பேசிட்டு இருக்கிறேன். டாக்டர் என்ன சொன்னார்? உனக்கு சாதாரண தலைவலி என்னன்னு சொன்னார். அதுக்கே வாழ்ந்துட்டு இருக்கிற? சரியா போயிரு சோலையம்மா, அளவாத விடு.
சின்னையா, எல்லாமே எனக்கு தெரியும் சின்னையா.
இன்னும் கொஞ்ச நாள்ல என் உயிர் என்கிட்ட இருந்து போயிடும்னு எனக்கு தெரியும் சின்னையா. இன்னும் கொஞ்ச நாள் தான் நான் உயிரோட இருப்பேன்னு டாக்டர் உங்ககிட்ட சொன்ன விஷயம் எனக்கு தெரியும் சின்னையா. சின்னையா, இப்போ வாழ வேண்டிய வயசுல என் வாழ்க்கை ஆயுசு பாதியிலே போகுதேன்னு நினைச்சு அழுகல சின்னையா. உங்களை உங்களை தனியா விட்டுட்டு போறேன்னு நினைக்கும் போதுதான் இதயமே வெடிச்சிரு போல இருக்கு சின்னையா. என்னால உங்க வாழ்க்கை அநியாயமா கெட்டு போச்சு சின்னையா.
அழுவாத சோலையம்மா, நம்ம கையெடுத்து கும்பிட்ற தெய்வம் நம்ம கைவிடாத சோலையம்மா. ஆனால் அந்த டாக்டர் என்ன தெரியும்? அவன் தான் டாக்டரா? ஊரில் பெரிய டாக்டரே இல்லையா? நம்ம பெரிய டாக்டர்லாம் கூட்டி போய் அவனை கொடுக்க கொடுத்து செய்வனை செஞ்சா எல்லாம் சரியா போயிருண்டி. ஏடி அழுவுற? நான் இருக்கேன்டி உனக்கு. ஆனால் என் உசுரை கொடுத்தா உன் உசுரை நான் காப்பாற்ற மாட்டேன் சோலையம்மா. என் உசுரா நீ தானே சோலையம்மா, அழாதடி.
சின்னையா, இந்த அன்பு மட்டும்தான், இந்த அன்பு மட்டும்தான்.
உன்னையன்றி வாழ்வதற்கு மண்ணில் ஒரு வாழ்க்கை இல்லை.
உசுராகத்தானே நான் உறவாடுவேனே.
ஒருபோதும் இரு ஜீவன் பிரியாது மானே.
மன்னவனே மன்னவனே மாலையிட்ட தென்னவனே, உன்னை போல யாரும் இல்ல தலைவா தலைவா. உன்னை நினைச்சுத்தான் நான் நெதமுந்தான் என் தலைவா.
சின்னையா, என்ன உயிருக்கு உயிரா நீங்க என்ன நினைக்கிறீங்களே சின்னையா? உங்களுக்கு தாரமா மட்டும் இல்ல, தாய்க்கு தாயா இருந்து காலம் பூரா உங்களுக்கு சேவை செய்யணும்னு நினைச்சேனே, அந்த தெய்வம் நமக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுத்துருச்சே. இல்ல, நம்ம கும்பிடுறது தெய்வமே இல்ல, அது வெறும் கல்லுன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்களே, அது உண்மைதான் சின்னையா. அப்படி தெய்வம் ஒண்ணு இருந்திருந்தா நமக்கு இப்படி ஒரு சோதனையை கொடுக்குமா? சின்னையா, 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 மனுஷங்களுக்கு வாழ்க்கையில எப்பாவது ஒரு தடவை சோதனை வரல, ஆனா சோதனையே வாழ்க்கையா வந்துருச்சு. இப்ப என்ன பண்ண போற சின்னையா? என்ன பண்ண?
இல்லை சோலையம்மா, நாம வாங்கின வர அப்படி, அதுக்கு பேர் தான் தலையெழுத்துன்னு சொல்லுவாங்க. நீ அழுதாலோ புரண்டாலோ மாறுவா சோலையம்மா போகுது. அதுக்காக நான் அப்பயே விட்டுற மாட்டேன் சோலையம்மா. நான் என் உசுரை கொடுத்தானு காப்பாற்றுவேன் சோலையம்மா, நீ கவலைப்படாதடி.
இங்க பாருங்க, நான் ஒரு பட்டு போன மரம், அது காத்தடிச்சா தானா விழுந்துரும். அதை கைத்து போட்டு கட்டி வைக்கணும்னு நினைக்காதீங்க. ஆபரேஷன் அது இதுன்னு பண்ணி கொஞ்ச நாள் தள்ளி போக வேண்டிய உயிரை உடனே போயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. அந்த ஆபரேஷன்லாம் பண்ண வேண்டாம் சின்னையா, கொஞ்ச நாள் உங்க கூட இருந்துரு.
போன ஜென்மத்தில் போன ஜென்மத்தில் கொடிய கொடிய பாவம் செஞ்சவனுக்கு தான் குஷ்டநோய் பிடிக்குன்னு சொல்லுவாங்கடி. அப்பேற்பட்ட குஷ்டநோய் கூட மருந்து கண்டுபிடிச்சாங்கடி. ஆனால் அந்த புத்து நாய்க்கு ஒரு தீர்வு இல்லையேடி. ஆண்டவா ஏண்டவா அப்படின்னு சோதிக்கிற.
எச்சிலை நாய்கள் ஒளிந்த பின்தான் அழிந்த பின்தான் பெண் இனத்திற்கு நீதி கிடைக்கும் என்றால் அதுவரைக்கும் நல்லவர்களுக்கு சோதனைகள் வந்து கொண்டுதான் இருக்கும் என்றார். இந்த உலகத்திலே தெய்வ சக்தி எதற்கு? நல்லவனாக வாழ வேண்டும் என்று மாறி தன் தாய் தந்தையை பிரிந்து அனாதையாக நிற்கின்ற இந்த பெண்ணுக்கு ஏன் இந்த அவல நிலை? இறைவா, இதுவும் உன் திருவிளையாட்டம், பொறுத்திருந்து பார்ப்போம்.